சிவபக்தியில் பல நிலைகள் இருக்குது. அதில் நம்ம ஆரம்ப நிலையில் இருக்கிறப்போ நம்மளால் சிவனோட செயல்களை புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நம்ம சிவபெருமான் கிட்ட ஏன்பா எனக்கு இப்படி பண்ணுற, நான் என்னப்பா பண்ணேன், என்னால் முடியலப்பா அப்படின்னு பயங்கர கஷ்டமாக அவர்கிட்ட பேசியிருப்போம். அந்த நிலையில் நம்ம அனுபவிக்கிற கஷ்டம் நமக்கு நிறையா தெரிஞ்சிருக்கும். சிவனோட புரிதல் கம்மியாக இருந்திருக்கும். அதுக்கு அடுத்து அடுத்து சிவன் நம்மளை நெருங்க நெருங்க சிவனை பற்றின புரிதல் நமக்கு அதிகமாக ஆகியிருக்கும். நாம் அனுபவிக்கிற கஷ்டம் அதே நிலைமையில் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை பற்றின புரிதலையும் சிவபெருமான் நமக்கு தந்திருப்பார். நிறைய இடத்துல நம்ம கேட்டது கேட்ட மாதிரியே கிடைச்சிருக்காது. ஒரு சில சமயம் கேட்டதை விட கம்மியாக கிடைச்சிருக்கும், ஒரு சில சமயம் கேட்டதை விட அதிகமாக கிடைச்சிருக்கும், இன்னும் ஒரு சில சமயம் நம்ம கேட்டது கேட்டபடியே கிடைச்சிருக்காது. இந்த இடத்துல நமக்கு நிறைய கேள்விகள் எழும். நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்கார் அவர், நம்ம கேட்டது ஏன் இன்னும் தரலை, இல்லை நம்ம கேட்டதை விட ஏன் கம்மியாக தந்திருக்காரு, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நிறைய யோசனைகள் நமக்குள்ளே வந்து போகும். இந்த இடத்துல தான் நம்ம சிவபெருமானை புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். கடந்த பிறவியை பற்றி நமக்கு தெரியாது, வரப்போகிற வினைகளை பற்றியும் நமக்கு தெரியாது. ஆனால் எல்லாமே அறிந்தவர் சிவபெருமான். நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற விஷயத்தை வச்சு தான் நம்ம என்ன ஓட்டங்கள், நம்முடைய செயல்கள் இருக்கும். அப்போ சிவன் நமக்கு தரது எல்லாமே இந்த விஷயம் நம்ம பக்தருக்கு இப்போ கிடைச்சா அவங்களோட வாழ்க்கையில் எந்த வித மாற்றம் வரும், அதனால் அவங்களோட வினையை நம்ம எப்படி அதிகம் கஷ்டம் அவங்களுக்கு கொடுக்காம போக்க முடியும் அப்படின்னு பல வழிகளில் சிந்திச்சு தான் நமக்கு தருவார். இன்னும் சொல்ல போனால் நம்ம யோசிக்கிறதை விட நம்ம வாழ்க்கையை பற்றி அவரு தான் அதிகமாக யோசிப்பார். ஏன் அப்படின்னா அவருக்கு தான் வரப்போகிறத பற்றி தெரியும். அப்போ அவர் செய்கிற செயலில் ஒரு அர்த்தம் இருக்கும். என் மேலே பாசம் வச்சிருக்கிற சிவன், என் மேலே அன்பு வச்சிருக்கிற சிவன், அவர் மேலே உயிரே வச்சிருக்கிற எனக்கு கண்டிப்பாக நல்லது தான் செய்வார், என்னை கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு வந்துருச்சுன்னா நமக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு இன்னும் அழகாகும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.